ஹலோ கைஸ், நான் போன வாட்டி வீடியோ எடுக்கும்போது இந்த ப்ராசஸரை கை தவறி கீழே விட்டேன். அது கீழே விழுகும்போது இந்த கோல்டன் கலரில் இருக்க இந்த கம்பியெல்லாம் கீழே விழுந்து கொஞ்சம் பெண்ட் ஆயிடுச்சு. அது எப்படி சரி பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த மதர் போர்டில் இந்த ப்ராசஸரை கலட்டினேன். கலட்டி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கை தவறி கீழே வந்து கொஞ்சம் பெண்ட் ஆயிடுச்சு, ஃபிட் ஆகலை. மதர் போர்டில் செட் பண்ணி பார்த்தா, அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா இந்த பின்னெல்லாம் வளைஞ்சிருக்கு. ஒரு டியூசர் எடுத்து இந்த பின்னெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆக்கி விடணும். ஒன்று ஒவ்வொரு பின்னாக ஸ்ட்ரெயிட் ஆக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த பின்னை ஒவ்வொரு பின்னாக ஸ்ட்ரெயிட் ஆக்கிக்கிட்டே இருக்கணும். எந்தெந்த பின்லாம் வளைஞ்சிருக்குன்னு நல்லா உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் ஆக்குங்க. ரொம்ப வளைச்சாலும் உடஞ்சிரும், பார்த்து பொறுமையாக வளைங்க. ஏன்னா இந்த ப்ராசஸரோட ரேட்டு 5000த்துலேருந்து 10,000 வந்துடும் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வளைச்சிட்டு போட்டோன்னே கொஞ்சம் ஃபிட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ப்ராசஸர் ஃபேனை ஃபிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், டெஸ்க்டாப் வந்து ஆன் ஆயிருச்சு. இப்போ விண்டோஸும் உங்களுக்கு வந்து ரன் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி டெக்னிக்கல் வீடியோ உங்களுக்கு என்னென்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தட்டிட்டு போங்க.